ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இங்கே எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா பார்க்குக்கு வந்திருக்கோம். பார்க்கில் என்னென்ன பேச போகிறோம், என்னென்ன என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கோட என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்குள்ளே போனோடனே எங்களுக்கு வியூ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நானும் என்னோடய ரெண்டு சிஸ்டர்ஸும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய சிஸ்டர் வந்து மாமா நீங்களும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டதுனால என்னோடய ஹஸ்பண்டும் வந்தாங்க. அப்புறம் தங்கச்சி, தங்கச்சியோட ஹஸ்பண்ட், இப்படி நாங்கள் ஃபோட்டோஸ் நிறைய எடுத்துக்கிட்டே இருந்தோம். என்னோடய கேலரியே ஃபுல்லாகிடுச்சு. நமக்கு வியூஸ்லாம் பார்த்தோன்னா நல்லா இருந்துச்சு அப்படின்னா நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து தள்ளிடுவோம். அப்படி நம்ம கேலரியே ஃபுல்லாக ஆச்சு. இது இப்போ வந்து நான் உங்களுக்கு கொஞ்சமாக உங்களுக்கு வீடியோக்காக கொஞ்சமாக எடிட் பண்ணியிருக்கேன். இது என்னோடய தங்கச்சி, தங்கச்சியோட ஹஸ்பண்ட். அவங்க சென்னையில் இருக்கான்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அவள் தான் அவள் பிளாக் சாரீ. இந்த பிங்க் கலர் சுடி வந்து இங்கேயே இருக்காங்க. இவர் என்னோடய ஹஸ்பண்ட், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் வந்து பார்க்குக்கு போன போனதில் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப பசங்கள்லாம் ஒரு பக்கம் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து எங்களோட வேலை வந்து என்ன அப்படின்னா இந்த மாதிரி வியூஸ்லாம் பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு நல்ல செடி கொடி மரங்கள்லாம் இதெல்லாம் நாங்கள் ரசிச்சுக்கிட்டு ஃபோட்டோஸ் தள்ளிக்கிட்டு இருந்தோம் எடுத்து. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹாப்பியாக இருந்தோம். அப்படியே பார்த்திங்கன்னா சுற்றி எல்லோரும் உட்கார வச்சுட்டு என்னோடய ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாரையும் சுற்றி உட்கார வச்சுட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு வியூஸ் காட்டலாமே அப்படிங்கிறதுக்காக நான் அப்படியே ஒரு வியூ கொடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போனது ஒரு சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். அந்த டைமுக்கு தான் நாங்கள் போனோம். அவ்வளோ ஒரு சில்லுன்னு பிளேஸு சூப்பராக இருந்துச்சு பார்க்கில். வீக்கெண்டில் இந்த மாதிரி ஃபேமிலி கூட இருக்கிறது ரொம்ப சூப்பரான விஷயம். இந்த பாருங்கள், இது எல்லோ கலர் ஷர்ட் என்னோடய தங்கச்சி ஹஸ்பண்ட், அவள் என்னோடய தங்கச்சி, இது எங்கள் அண்ணி, அது என் தம்பி பையன், பிங்க் சுடி என்னோடய சிஸ்டர், சிஸ்டரோட பாப்பா அது, எல்லோ கலர் சாரீ என்னோடய அம்மா, இது எங்கள் மாமா. இந்த பையன் அவன் அவங்க ரெண்டு இந்த ரெண்டு குட்டீஸும் வந்து என்னோடய பிளாக் சாரீ இருக்கால அந்த சிஸ் சென்னையில் இருக்கிற சிஸ்டரோட பசங்க. இது க்ரீன் சாரீ வந்து என்னோடய தம்பி ஒய்ஃபு. சரி ஓகே, எல்லாருமே நிறைய திங்ஸ்லாம் வாங்கி நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி நாங்கள் சாப்பிட்டோம். அதில் கொஞ்சோண்டு தான் இது. நிறைய ஆல்ரெடி முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. என்னோடய மோனி பாப்பாவும் உட்காந்துருக்கா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. எனக்கு ஒரு திடீர்னு தோணுச்சு, சரி ஓகே நம்ம சேனலுக்கு வீடியோ கொடுத்தோம் ரொம்ப நாள் ஆகிடுச்சே, சரி ஓகே வீடியோ கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ஐடியாவே வந்துச்சு. நான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடியே நிறைய ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இந்த குட்டீஸ் பண்ண அட்டுழியம் இருக்குது பாருங்கள். வீட்டில் இருந்து கிளம்பும்போது நாங்கள் எல்லோரும் பூ வச்சுக்கிட்டோம். அவளுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ஜடை போட்டிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி பூ கொடுத்துருக்கேன். ஆனால் அவளுக்கு அது வேண்டாமா, அது ரொம்ப குட்டியாக இருக்குதுன்னு சொல்லி ரொம்ப அழுது அடம் பண்ணி ஒன் ஹவராக அந்த பூ வச்சுக்கவே மாட்டேன்னு சொல்லி எனக்கு தொங்குற மாதிரி வைங்கன்னு சொல்லி பேக்கில் வச்சதுக்கப்புறம் தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லி நாங்கள் அவளுக்காக இறங்கி போய் அவள் சொன்ன மாதிரியே பேக்கில் பின்னு குத்தி அந்த பூவை வச்சு விட்டுட்டோம். அதை ஆட்டிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு அவள் பண்ண அட்டுழியம் இருக்குது பாருங்கள். குட்டீஸ்லாம் ரொம்ப அட்டகாசம் ரொம்ப பண்ணுவாங்க. அது பண்ணுறது நமக்கு தாங்கிக்கிறோமோ இல்லையோ, அதெல்லாம் ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டுங்க.
உண்மையாகவே வீட்டில் குட்டீஸ் பண்ணுற சேட்டிங்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். எல்லோரும் சொன்னாங்க, வீடியோஸில் எங்களையே காட்டிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் இல்லவே இல்லை அப்படின்னு என்னோடய தங்கச்சி ஹஸ்பண்ட்லேருந்து என் சிஸ்டர்ஸ்லேருந்து எல்லோரும் கேட்டதுனால சரி ஓகே உங்களுக்கு இதானே இப்போ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி என்னோடய செல்ஃபியாகவே ஒரு வீடியோ எடுத்தேன். முடிஞ்ச வரைக்கும் என்னோடய ஃபேஸ் காட்டணும்னு நினச்சேன், ஓரளவுக்கு தான் காட்ட முடிஞ்சுது. நான் வந்து செல்ஃபி ஸ்டிக் அந்த மாதிரிலாம் எதுவும் யூஸ் பண்ணாமல் கை என்னோடய கையவே நான் பயன்படுத்தி மொபைலை பிடிச்சதுனால எனக்கு என்னெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹைட் பண்ணேன். அதுக்கு மேலே என்னால் உயர்த்த முடியல மொபைலை. கை வலிக்குதுப்பா போங்கப்பா ஒரு வழியாக அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எடுத்தேன். இவ பாருங்க, இவ எப்போவுமே காஞ்சிபுரத்துக்கு வந்தால்னா ஃபன் பண்ணிக்கிட்டே இருப்பாள். என்னோட எனக்கு ரொம்ப ஃபேவரட் சிஸ்டர் இவ. சென்னையில் இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவள் ரொம்ப ஃபேவரட் எனக்கு. தங்கச்சி அவள் வந்து என்ன பண்ணான்னா, நான் பானிபூரி எல்லாருக்கும் ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃபஸ்ட்டு தம்பி ஒய்ஃப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி தம்பி ஒய்ஃப்க்கு அப்புறம் எங்கள் மோனி பாப்பாவுக்கு எல்லாருக்கும் ஊட்டிகிட்டு இருந்தா. அவங்க பாப்பாவுக்கு எல்லாருக்குமே ஊட்டிகிட்டு இருந்தா. நடுவில் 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 அந்த பூவை வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு ஒரு குட்டி இருக்குது பாருங்கள், அது எந்த பக்கமும் அந்த பக்கமும் தொல்லை. தொல்லைன்னா அன்பு தொல்லை அதிகம். அன்பு தொல்லை அதிகமாக கொடுத்து எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுச்சு. அவள் எப்படின்னா நம்ம எந்த விஷயத்த செய்கிறோமோ அதை அடமெண்ட்டாக அவளும் செய்யணும்னு சொல்லுவாள். சரி ஓகே அம்மாவுக்கு ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லி போயிருந்தா. அம்மாவுக்கு ஊட்டும் போது எங்கள் ஹஸ்பண்ட் வந்து குடு குடு மாமிக்கு நானும் ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் இருந்துக்கிட்டு ஐயோ வேணாம் வேணாம், சரி அம்மா இருந்துக்கிட்டு வேணாம் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன், அம்மா பரவாயில்ல தம்பி தானே வாங்கிக்கோங்க, அக்காவுக்கு தானே ஊட்டுறாங்க, நீங்கள் ஏன் தப்பாக நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா இல்லைம்மா வேணாம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. தங்கச்சி ஹஸ்பண்ட் இருந்து என்ன பண்ணார், நீ குடு குடு அண்ணங்கிட்ட குடு ஒரு வாய் ஊட்டுட்டோம் அம்மாவுக்குன்னு சொல்லி சொன்னார். அவரும் வாங்கிட்டார் ஒரு வழியாக. அம்மா கிட்ட கையில் கொண்டு போகும்போதும் அம்மா வந்து வேணவே வேணாம் அப்படின்னாங்க. நான் தான் சொன்னேன், அம்மா வாங்கிக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். பரவாயில்லம்மா வாங்கிக்கோங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதுனால அம்மா வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லி திரும்புகிறாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சிரிச்சிட்டாங்க. அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஆ நீ ரொம்ப சினிமா நடிகை ரொம்ப தான் பிஹேவ் பண்ணிக்கிற அப்படின்னு சொன்னதுனால திரும்பவும் அம்மா வாங்க போயிட்டு சிரிச்சிட்டாங்க. நீ ரொம்ப சினிமா நடிகை தான் பாரு, ரொம்ப தான் மாமி பிஹேவ் பண்ணிக்கிற அப்படின்னதுனால அம்மா சிரித்து சரி ஓகே அப்புறம் அது ஒரு வழியாக வாங்கிட்டாங்க. ஊட்டிட்டாரு, ஊட்டிட்டு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் அப்படியே கொடுத்துட்டு வந்து உட்காந்தா. அப்படியே தட்டோடு வாங்கிட்டு அந்த குட்டி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இது பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அன்றைக்கி. நேற்று டே வந்து என்னோடய லைஃப்பில் ரொம்ப ஹாப்பியாக நான் என்னோடய சிஸ்டர் கூட எப்போவுமே இயர்லி ஒன்ஸ் அவள் வருவாள். வந்தாள்னா நாங்கள் இந்த மாதிரி தான் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். இது வந்து அதுக்குள்ளே ஒரு குட்டி ப்ராப்ளம் வந்துருச்சு, அதை நான் பேசிகிட்டு இருந்தேன். அதை வீடியோ எடுத்துட்டாங்க. சரி ஓகே, அது ஒன்றும் அவ்வளோ பெரிய ப்ராப்ளம்லாம் இல்லை, குட்டி ப்ராப்ளம் தான் சால்வ் ஆகிடுச்சு உடனே.
ஃபியூ செகண்ட்ஸில் அது சால்வ் ஆகிடுச்சு. உடனே இல்லை பேசிட்டேன், பேசி சரி பண்ணியாச்சு. உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, நான் வந்து என் சிஸ்டருக்கு ஊட்டுவேன் அப்படின்னு சொல்லி பானிபூரியை நான் வாங்கி அவளுக்கு ஊட்டினேன். அவள் எனக்கு ஊட்டினா. நாங்கள் ரெண்டு பேரும் ஊட்டிகிட்டு இருக்கும்போது என் தங்கச்சி ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அண்ணனுக்கு போய் ஊட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இல்லைங்க வேணாங்க அப்படின்னு சொன்னேன். வேணாம் வேணான்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கேயும் உட்காராதீங்க, போய் ஊட்டுங்க போங்க, ரொமான்ஸ் தானே, ரொமான்ஸ் ரொமான்ஸ்லாம் பண்ண முடியாதுங்க, இது பார்க்குங்கன்னு சொன்னேன். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ஒரு வாய் பானிபூரி ஊட்ட தானே போகிறீங்க, ஒரு ஸ்பூன் ஊட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக போய் ஊட்டிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பும்போது ஒரு ஃபேமிலியாக குரூப்பாக ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம். நானும் எங்கள் பாப்பா எங்கள் சிஸ்டர் மூணு பேரும் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்தால் வெளியில் வந்தாலும் எங்களை விடலைங்க இந்த குட்டீஸுங்க. அம்மா அம்மா நான் வந்து ரங்கராட்டினம் ஆட போகிறேன் அப்படின்னு சொல்லி சிஸ்டரோட பசங்கள்லாம் கேட்டதுனால சரி ஓகே விளையாடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள இதில் வச்சு சுற்ற வச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்கே வெயிட் பண்ணிவிட்டு அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நம்ம குட்டீஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க, நமக்கும் நம்ம கவலைகள்லாம் மறந்து நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தால் அதில் வந்து என்னோடய தம்பி பையனும் தங்கச்சி பொண்ணும் உட்கார மாட்டேன்ட்டாங்க. அதனால அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக இருக்கிற இதில் உட்கார வச்சேன். ஃபஸ்ட்டு தம்பி பையன் உட்காந்துட்டான், தங்கச்சி பாப்பா உட்காரவே மாட்டேன்ட்டா. அதுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்ச நேரம் பொறுத்து அவளை காம்ப்ரமைஸ் பண்ணி அவளை உட்கார வச்சோம். அவளும் உட்காந்து ஒரு வழியாக சுற்றிட்டா. ஒரு வழியாக சுற்றிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன், என்னோடய ஃபேமிலி கூட ஜாலியாக இருந்தேன். அதே மாதிரி நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே வீக்கெண்டில் ஒரு நாள் வந்து உங்கள் ஃபேமிலிக்காக நீங்கள் செலவு பண்ணி ரொம்ப ஹாப்பியாக நீங்களும் இருங்க, உங்கள் ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் then தினமும் லைவ் இருக்குது, ஒன்பதுலேருந்து ஒன்பதரைக்குள்ளே நான் லைவுக்கு வந்துடுவேன். லைவில் வந்து நிறைய கேம்ஸ்லாம் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து என்னோடய லைவில் வாங்க, என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள். உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட அன்பும் ஆதரவுக்காக காத்து கொண்டிருக்கும் உங்கள் பார்வதியாகிய நான் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்த உறவுகள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள். Okay friends, bye, thank you.